தவெக அதிமுக கூட்டணி அமைந்தால் 200க்கும் அதிகமான தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிடுவாங்க.
முதல்ல அவங்க ரெண்டு பேரில் யார் முதலமைச்சர்னு விஜய்கிட்ட ஒரு வாட்டி ஒரு அப்ளிகேஷனை போட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
கவுதமி வந்து சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்.
கவுதமி சொல்லிட்டா சரியா இருக்கும். ஏன்னா கவுதமி வந்து தேசிய லீடரு, தேசிய தலைவர், அந்த கட்சியை வந்து வழிநடத்துறது அந்த மாதிரி தான்.
கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர். ம்
கவுதமி யாருங்க, எந்த கட்சியிலேருந்து எங்கே வந்தது, எப்படி வந்தது, கௌதமியே சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது அது வேண்டாம். எடப்பாடி கட்சிக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது.
ம்
என்ன இன்னும் அது அரசியல் கட்சியானே தெரியல. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியே கிடையாது விஜய் கட்சி, புரியுதா இல்லையா?
ம்
அது ஒன்லி ரிஜிஸ்டர்டு பார்ட்டி.
ம்
இது ஆண்ட பார்ட்டி, ஆண்ட கட்சி. அது அகதிகள் முகாம் மாதிரி. எனக்கு யாராவது ஆதரவு கொடுக்க மாட்டீங்களா?
ம்
யார்? நடிகர் விஜய் கட்சி தொண்டர்கள், விஜய் கட்சி பொதுச் செயலாளர் வரைக்கும், டிவியில் பேசுகிற ஸ்போக்ஸ் பர்சன் வரைக்கும், தம்பி என்ன பேசுவாருன்னு தெரியல, அது அப்புறம் பேசுவோம்.
ம் ம்.
பட் அந்த பொசிஷனில் வந்து ஏங்க எங்களுக்கு இந்த நிலைமையில் வந்து பிஜேபி ஆதரவு கொடுத்தா ஏற்றுக்கிறோம், அதிமுக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா ஏற்றுக்கிறோம், ஏன் திமுகவே ஆதரவு கொடுத்தாலும் ஏற்றுக்குவோம் அப்படின்னு இதெல்லாம் பேசுகிறத பார்த்தா அது ஏதோ பாவம் அகதிகள் முகாமில் இடம் கிடச்சி குடியுரிமை கேட்குற ஒரு நபர் மாதிரி அந்த கட்சியை வந்து அகதிகளாக மாற்றாதீங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.